பூசிடுவோம்.
எங்க வரானு?
ஆமாம், பின்ன அர்னால்டு மாதிரியே இருக்காரு பாருங்க.
ஏ நீ என்ன வந்து இருக்கிறா? போங்க.
ஆக்சுவலாக சொல்லட்டுமா, உங்களை பார்த்தா பொறாமையாக இருக்குதுங்க. ஆமாம், உண்மையாக தான். மண் குழியை போட்டு வந்து பம்பு செட்டு செய்வீங்க. இப்போ வந்து சிலு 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 சிலுன்னு இருக்கு உடம்பே, அப்படியே சிலு சிலு சிலுன்னு இருக்கு. அம்மாவோட லேண்ட் இது. நண்பர் இருக்கார், என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவரோட அம்மா எனக்கு அம்மா மாதிரி தான். இவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னா, நமக்கு புத்து மண் எடுத்து தர போகிறாங்க. கரையான் புத்து இருக்குல்ல, அந்த மண் எடுத்து தர போகிறாங்க. அது வந்து ப்ரெக்னென்ட் லேடிஸ்லாம் இருக்காங்கல்ல, நல்லா வயிறு ஸ்ட்ரெச் ஆகும்ல, அதுக்கெல்லாம் வந்து ஆக்சுவலாக அப்ளை பண்ணுவாங்க. அந்த ஸ்ட்ரெச் மார்க்ஸ்லாம் வராமல் இருக்கிறதுக்காக அப்ளை பண்ணுவாங்க. அது போக போர்ஸ் எல்லாத்தையும் நமக்கு வந்து ஓப்பன் பண்ணி விடும். நல்லா வேர்க்கும். வேர்க்காத ஆளுக்கு கூட பார்த்தீங்கன்னா கெட்ட நீர் எல்லாமே இந்த புத்து மண் அப்ளை பண்ணி குளிச்சாங்கன்னு சொன்னால் கெட்ட நீர் எல்லாமே வெளியே வந்துடும், நல்லா வேர்க்கும். ஸோ புத்து மண்ணில் குளிக்கிறத பற்றி நிறைய பேர் ஏற்கனவே நிறைய பேர் வீடியோ போட்டிருப்பாங்க. ஆனால் வந்து புத்து மண் அப்ளை பண்ணி குளிக்கிறது வந்து சோப்பை விட என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெஸ்ட்டு. ஸோ அந்த புத்து மண் எப்படி கிடைக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க அம்மா, வாங்கம்மா. இந்த புத்து இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து உயிரோடு இருக்கிற புத்து. இந்த புத்து அப்படியே உயிரோடு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சதுன்னா காளான் முளைக்குமா, அதனால் இந்த புத்தை அவங்க தொடவே மாட்டாங்க. இந்த புத்து காலி ஆயிடுச்சு அப்படிங்கும் போது அந்த புத்து மண்ணை மட்டும்தான் எடுப்பாங்க. இது வந்து உயிரோடு இருக்கிற புத்து, இதை தொடக்கூடாதுன்ட்டாங்க. ஸோ இதை அப்படியே விட்டுறோம். இந்த காளான் முளைக்கிற புத்தை வந்து ஐடென்டிஃபை பண்ணி வச்சுருக்காங்க. அதை வந்து இவங்க வெட்ட மாட்டாங்க, அதில் கையே வைக்க மாட்டாங்க. காளான் வராது அப்படின்னு தெரிஞ்சதில் தான் இந்த மாதிரி புத்து மண் எடுப்பாங்க. இது ஒன்று எடுக்கலாம். சார் என்னையா இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது?
ஸ்ட்ராங்கா தான் ஸ்ட்ராங்கா தான் இருக்கும்.
நீங்களே வெட்டுங்க. அதில் ஏதோ ஒரு பூச்சி வித்தியாசமாக போயிட்டுருக்கு.
மண்ணு இப்படிதான்.
பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க.
ஆமா. இது ரொம்ப ஆமா.
இப்படின்னு நுணுக்குன்னா விழுந்துருது.
பொடியாயிடும்.
மாமா அது உடைக்க வேணாம். அது ஏன் அது அவ்வளோ யூஸ்ஃபுல்லான மண் இல்லை இது.
ம். ஆமாமா.
இது நம்ம எடுத்துக்கலாம்.
ம்.
நாளைக்கு காக்கா வந்து பல பலன்னு ஆக போகிறார், அவருக்காக தான் இது. நானும் மூஞ்சிக்கெலாம் அப்ளை பண்ண போகிறேன். நம்ம சட்டைக்கெல்லாம் நல்லா இருக்காது, அவருக்கு நல்லா இருக்கும். அதனால் அவரு இது வந்து நாளைக்கு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னால், நம்மளோட டீம்லேயே இருக்கிற கிளாமரஸ் பர்சன் யாருன்னா காக்கா தான். அவருக்கு வந்து ஸ்கின்ல என்ன இம்பேக்ட் இருக்குது அப்படிங்கிறத நம்ம அவருக்கு தேய்ச்சி காமிக்க போகிறோம். அவர் ஓகே சொல்லியிருக்காரு. பிஃபோர் ஆஃப்டர் நாளைக்கு காமிக்க போகிறோம். எடுத்துக்கோங்க.
அது பிடியாது. பேசணும் இருக்கு.
சரி, அந்த கரையான் புத்து மண் எடுத்தோம்லங்க, அதில் வந்து ஆக்சுவலாக என்னென்னா, இது வந்து 8 ஹவர்ஸ் வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டோம். டிஃப்ரென்ஸ் காமிக்கணுங்கிறக்காக 8 ஹவர்ஸ் போட்டு ஊற வச்சுருக்கோம். இது சும்மா ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். கையில் அப்போதைக்கு எடுத்து நல்லா குழச்சி கூட யூஸ் பண்ணிக்கலாம். சரி, இந்த புத்து மண் வந்து காக்காவுக்கு வந்து தேய்ச்சி விட்டு குளிச்சு காமிக்கலாம், டிஃப்ரென்ஸ் தெரியும் அப்படின்றாங்க. சரி, அதனால் என்ன ஃபீல் பண்ணுறாருன்னு காமிக்கலான்னு நான் இவர் வந்து கிளாமர் ரோல் இவர் தான் பண்ணுவார்.
நக்கல்யா அவனுக்கு.
ஸோ அதனால் அவர் ஒய்ஃப்ட்ட பர்மிஷன் வாங்கலை.
நீங்க வேற ஏங்க இத
ஓகே, ஸோ இவர் தேய்ச்சி குளிச்சு காமிக்கிறேன் அப்படின்றாரு. ஸோ இவருக்கு அர்னால்டுக்கு மாதிரி பூசி விட்டுடலாம். வாங்க காக்கா, ரெடி. வாட்செல்லாம் கழட்டிட்டாரு. Comma comma comma. இந்த பக்கம் திரும்பி பூசுங்க, அப்போ தான் தெரியும்.
கொடுங்க,
putru man kuliyal க்ளோஸ்அப்பில் எடுப்பீங்க.
நேரா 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 பிடிது காக்கா போகுது.
மண்ணு கொடுங்க.
எடுத்துக்கங்க எடுத்துக்கங்க. ஏ சர்டிஃபிகேட் இது போடணுமாப்பா இதில்? ஆமாம், கீழே ஏதாவது ஏ அப்படின்னு போடணுமா?
அடே
சென்சார்லாம் இல்லை எதுவும் கவர் ஆகிட்டாப்புல. பளபளப்பளன்னு இருக்கிறாருப்பா, அர்னால்டு மாதிரியே இருக்காரு பாருங்க.
போதுங்களா அக்கா?
காமிங்க, முதுகுலாம் காமிங்க, உதவும் பண்ணாங்க. திரும்புங்க. நான்லாம் சட்டு சட்டுன்னு வச்சிருவேன் முதுகு முதுவா.
ஃபேஸ் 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 தடவும்.
வாடா வாடா.
நானும் உனக்கு தருவேன்.
ஏங்க எப்படிங்க எல்லா பக்கமும் காதுக்குள்ளாரெலாம் தடவுறீங்க?
வந்துருங்க.
ம். சொக்கன் 65.
அவ்வளோதானே அக்கா?
திரும்புங்க திரும்புங்க, பூசிடுவோம். இதுதான் சாக்கு. Sorry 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 sorry. முது அப்படி அடித்தாலும் தெரியாதுல்ல, இதுதான் சாக்கு. அடி பட்டை கிளப்பிடுங்க.
எனக்கு பார் மத்தான மாதிரி இருந்துச்சு.
சூப்பர் காக்கா, சூப்பர் காக்கா. லெஃப்டில் பூஸ், ரைட்டில் பூஸ். பூசியாச்சு.
போதுங்க அக்கா.
சூப்பர் காக்கா. நானா பிரதர், ஏன் இந்த விஷப்பூர்த்த போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படியே.
ஏய் நீ என்ன வந்துட்டே இருக்கிறா? போங்க பின்னாடியே வந்து.
சரி, இந்த கரையான் புத்து மண் அப்ளை பண்ணதில் என்ன ஃபீட்பேக்குன்னா, முகமெல்லாம் அப்படியே குளிர்ச்சியாக ஃபீல் பண்ணுறோம். இப்போ நாங்கள் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா முந்திரி காடு, நல்லா செம்மையான வெப்பமான பகுதி, வெப்பமாக தான் இருந்துச்சு. ஸோ அப்ளை பண்ணதும் சிலு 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 சிலுன்னு இருக்குது. ஸோ கூலிங் எஃபெக்ட் இருக்கும் போல் இதுக்கு. கரையான் புத்துக்குள்ளாரையே பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே சில்லுன்னு தான் வச்சுருக்குமா, அந்த மாதிரி தான் அதோட மண்ணே. உள்ளுக்குள்ளே டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுமா, வெளியே இருக்கிற வெப்பம் வந்து உள்ளே தெரியாத மாதிரி.
நல்லா கூலிங்காக இருக்கு.
கரையான் புத்தே அந்த மாதிரி தான், மண்ணுலேயும் அந்த மாதிரியான ஒரு எஃபெக்ட் தெரியுது. முகம் வந்து சில்லுன்னு ஃபீலாக இருக்குது.
காஞ்சிருச்சு காஞ்சிருச்சு பாருங்க, ஃபுல்லாக காஞ்சிருச்சு.
வாங்க போய் கழுவி விட்ருவோம்.
உங்கள் முகமே மாறி.
நல்லா தான் இருக்கு.
போக மாட்டேங்குது செட்டில். காக்கா உண்மையாலுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது காக்கா.
போயிட்டு உங்களுக்கு செவந்துருச்சா? மூக்கு மூக்கு கிட்ட எல்லாம்
எங்கே செவந்து செவந்தே போச்சா?
செவக்கல மீன் பிரைட்டா இருக்கு.
எனக்கு சேஞ்ச் தெரியுது, நல்லா இருக்கு. வாங்க காக்கா, வாங்க காக்கா.
இப்போ ஆரம்பம் மியூசிக்.
Don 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 Don. முதல்ல நான் அர்ஜுன் மாதிரி ஆயிட்டீங்க காக்கா. தலைக்கு அடிக்க வேணாமா?
தலைக்கு அடிங்க, ஃபுல்லாக அடிங்க. கலரு நிற்கிது.
இல்லை இல்லை, இப்போ பாருங்க, இல்லை எல்லாம் போயிடுச்சு.
ஆ கலரு
ஆ பேண்ட்ல எல்லாம் இருக்கு, அதெல்லாம் எல்லாம் போயிடுச்சு காக்கா. செம்மையாயிட்டீங்க, பல பல பலன்னு ஆயிட்டீங்க, பல பல பலன்னு ஆயிட்டீங்க காக்கா. யோ ஆக்சுவலாக சொல்லட்டுமா, உங்களை பார்த்தா பொறாமையாக இருக்குதுங்க. ஆமாம் உண்மையாலும் மண் குளியல் போட்டு வந்து பம்பு செட்டில் குளிக்கிறீங்க.
இது உள்ள திறந்து விடவா தண்ணி?
பல பல பலன்னு ஆயிட்டீங்க. முகத்தை காமிங்க, நல்லா ஹீட்டை எடுத்துருச்சு. ஆக்சுவலாக இவருக்கு நான் ரொம்ப thanks சொல்லிடுறேன். ஏன்னா நானே வந்து கிண்டலாக சிரிச்சிட்டேன் ஃபுல்லாக அப்ளை பண்ணதும். ஃப்ரெண்டு தான், ஆனால் வேணும்னு அவரை வெறுப்பேற்றிருக்காரு, நல்லா சிரிச்சிட்டேன். ஆனால் வந்து செம்மையாக இருக்குங்க. நான் இப்போ வந்து இருக்கிறது நல்லா ஃபுல்லாக முந்திரிக்காடு உள்ள பகுதி, நல்ல ஹீட்டு, ஃபுல்லாக ஹீட்டாக தான் இருந்துச்சு. இப்போ என் முகமெல்லாம் சோர்வாக தான் இருந்துச்சு. உங்களுக்கு அந்த சேஞ்ச் தெரியுதான்னு தெரில. இப்போ வந்து சிலு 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 சிலுன்னு இருக்குது, உடம்பே அப்படியே சிலு சிலு சிலுன்னு இருக்குது. நீங்களும் தானே ஃபீல் பண்ணுறீங்க? நான் பொய் சொல்லல.
கண்டிப்பாக உடம்பு காற்று மாதிரி இருக்குது தேய்ச்சதுக்கு பிறகு.
ஆ செம்மையாக இருக்குது. நான் சரி இது ஏதோ சொல்கிறாருன்னு தான் பண்ணேன் நான். ஆனால் செம்மையாக இருக்குங்க ஃபீலு. ஸ்கின் ப்ராப்ளம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாரு. அது வந்து புத்தையெல்லாம் போய் அவங்க அழிக்கிறதுன்னா வந்து பார்த்தீங்கன்னா கரையான் விட்டுட்டு போன புத்து மண்ணு தான் எடுக்கிறாங்க. எதுவும் இருக்கிற கரையான் புத்து மண்ணை எடுத்து வேஸ்ட்டு, அது வந்து வேலைக்கு ஆகாது. நாங்கள் ஸோ இதில் இயற்கைக்கும் எந்த பாதிப்புமே கிடையாது. ஃபேண்டாஸ்டிக்காக இருந்துச்சு. ட்ரை பண்ணுங்கள், ஒரு தடவையாக ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. ஃபேஸ் வாஷ்க்கெலாம் கூட கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு யூஸ் பண்ணலாம். 1 கிலோ வாங்கினீங்கன்னா என்ன கேட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு 3 தடவை குளிக்கிற ஃபேமிலியில் கூட பார்த்தீங்கன்னா 2 மாதம் வரும் என்னை பொறுத்த வரைக்கும். செம்மையாக இருந்துச்சு. ட்ரை பண்ணுங்கள். Thank you.